வணக்கம். 8ஆம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசனை சந்திப்பதற்காக நான் என்னுடைய மகன் இனியனுடன் போனேன். ஏன்னா என்னால் தனியாக இன்னும் நடந்து செல்ல முடியலை, நடக்க முடியலை, பிறர் உதவி தேவைப்படுது. அதனால் இன்றைக்கி எப்படியும் உலகநாயகனை சந்தித்து நன்றி சொல்லணுங்கிறதுக்காக அவர் இன்றைக்கி தெலுங்கு பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்களை இன்றைக்கி சந்தித்து பேசுகிறாரு. அதுக்காக அவர் சந்திக்கிற இடத்துக்கு நான் போயிருந்தேன். போயிருந்தப்போ என்னை ரொம்ப வரவேற்று, எப்படி இருக்கீங்க, என்ன நல்லா விசாரித்தாரு, கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு எனக்கு சில அறிவுரைகள் சொன்னார். இதில் என்ன ஒரு முக்கியம்னா, உலகநாயகன் அமெரிக்கா போனார் இல்லையா, அதாவது இந்த பயிற்சி AI பயிற்சிக்காக போயிருந்தார் இல்லையா, அப்போ தான் நான் அவரை பார்த்தேன். அவர் அமெரிக்காவுக்கு போவதற்கு முன்னாடி பார்த்தேன். அப்போ அவர் கொஞ்சம் சதை போட்டிருந்தார். இப்போ 8ஆம் தேதி, ஏன்னா இந்த இது 9ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகும் நான் இப்போ பேசுகிறது. 8ஆம் தேதி நான் வந்து அவரை சந்திக்கும் போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ரொம்பவும் இளமையாக இருந்தார், ஆள் அழகாகவும் இருந்தார். அதாவது அந்த தாடியிலேயே அழகாகவும் இருந்தார். அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது அடுத்த படத்திற்கான உடல்கட்டு, அடுத்த படத்திற்கான அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உடல்கட்டு, ஃபைட்டு, காதல் எல்லாம் இருக்கலாம். அப்போ அதில் தாடி இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா இன்னும் யாருமே அதை பற்றி சொல்லலை, நானும் அவர்கிட்ட கேட்கலை. அது கேட்பது நல்லதில்லை. ஏன்னா நம்மளோட அவங்க அவ்வளோ தூரம் நட்போடு பழகுறாங்க, அறிவுரை சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம அதிக பிரசங்கத்தனமாக எதுவும் நடக்கக்கூடாது. அப்புறம் அவருடைய பேச்சில் இந்த இந்தியா மீது, நமது ஒன்றுபட்ட இந்தியா மீது பாகிஸ்தானுடைய தாக்குதல் இருக்குது, அந்த ஆக்கிரமிப்பினுடைய எண்ணங்கள் இருக்குது பாருங்கள், பயங்கரவாதிகளை தூண்டி விட்டு பழிவாங்கிற எண்ணம் இருக்குது பாருங்கள், ஒற்றுமையை குலைக்கிற செய்தி அந்த செயல் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கடுமையாக கண்டிச்சார். அது ஒன்று நான் உங்கள்கிட்ட இங்கே பதிவு செய்கிறேன். அதே மனநிலையில் தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் இருக்குது. இன்றைக்கி பிரதமர் மோடி எடுக்கிற முடிவுக்கு இராணுவம் தொடர்பான இராணுவ நடவடிக்கை தொடர்பாக எந்த முடிவு எடுத்தாலும் இந்தியாவுக்கு நன்மை பயக்கும் வகையில் இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு, ஏன்னா நம்ம இந்தியா, ஒன்றுபட்ட இந்தியாவை நம்ம பாதுகாக்கணும், அடுத்தவனுக்கு விட்டுற முடியாது. இந்த நாட்டுக்காக, இந்த விடுதலைக்காக எத்தனை பேர் ரத்தம் சிந்தியிருக்காங்கங்கிறது இந்த வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும்.
காங்கிரஸ் ஒன்றுபட்ட காங்கிரஸ், அப்போ இந்து எந்த விதமான மதம் சாதி எதுவும் இல்லாமல் ஒன்றுபட்டு இந்த விடுதலையை வாங்கி தந்திருக்கிறார்கள். சுதந்திரத்தை நாம் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். அந்த சுதந்திரத்தை நாம் சிதைத்து விடக்கூடாது, அது பிளவுபட்டு விடக்கூடாதுங்கிற நிலையில் மக்கள் நீதி மய்யமும் உலகநாயகன் கமல்ஹாசனும் ஒன்றும் ஒற்றுமையாக ஒருமித்த குரலோடு மோடிக்கு துணையாக இருக்கிறார்கள். அவருடைய எடுக்கிற இராணுவ நடவடிக்கைக்கு துணையாக இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இப்போ இன்றைக்கி இந்த தக்லைஃப் அதுதான் போய்கிட்டு இருக்கு. 23ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் ஒரு நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி நடக்குது. உலகநாயகன் கமல்ஹாசன், மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான் கலந்து கொள்ளும் இசை நிகழ்ச்சி நடக்குது. 23ஆம் தேதி நடக்குது. அதற்கு முன்னாலேயே சில பல கட்டங்களாக தக்லைஃப்னுடைய ப்ரொமோஷன் வேலைகள் நடக்குங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கு பத்திரிகையாளர்கள்லாம் அவ்வளோ ஆர்வத்தோடு வந்து அவங்க கேட்குற கேள்விகளும் அதற்கு அவர் சொன்ன பதிலும் ஆட்மேன் எஸ்டிஆர் சொன்ன பதில்களும் ரொம்ப உற்சாகமாக இருந்தது. இந்த படத்தை விட வேறு எந்த படமும் இனிமே இதுக்கு மேலே எதுவும் வராதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க விவரிக்கிற காட்சிகள் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதையும் இந்த காதால் கேட்க ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. தெலுங்கு தெரியலைனாலும் அவங்க பேசுகிற பாணியை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சரி, அடுத்து கேரளா பத்திரிகையாளர்களை சந்திப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்து இதையும் சந்திக்க போகிறாரு. அந்த மாதிரி ஒரு புதுவித பிரச்சார உத்தி, அதாவது ப்ரொமோஷன் உத்தியை தக்லிஃப் நிர்வாகம் எடுத்திருக்கு, அதாவது தக்லிஃப் யூனிட் எடுத்திருக்கு. அதுக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் வழக்கம் போல் சில செய்திகள், அந்த பழைய செய்திகளெல்லாம் நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு. ஏன்னா இன்னைக்கு கமல்ஹாசனை பார்த்த உடனே அவர்கிட்ட நான் கேட்கணும்னு நினச்ச கேள்வி என்னென்னா, இப்போ உங்களுக்கு அடுத்த கமல்ஹாசன் நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு கேட்குற இதான் மனசில் இருந்தது. ஆனால் இந்த கேள்விக்கு அவர் ஏற்கனவே பதில் சொல்லிட்டார். அவர் என்ன சொன்னாருங்கிறத அதை நான் அப்படியே மனசில் வச்சுருக்கேன், அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது அடுத்த சிவாஜி கணேசன் யார் அப்படின்னு கேட்குறதே தப்பு. இப்போ என்னை அடுத்த சிவாஜி கணேசன் நான் தான், கமல் தான் அப்படின்னு யாராவது சொன்னால் அதை நானும் ஒத்துக்க மாட்டேன், நடிகர் திலகம் அண்ணனும் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அது உண்மை இல்லையே.
ஆகையினால எனக்கு அடுத்த கமல்ஹாசன் இவர் தான் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு நான் விரும்பலை. அதாவது என்னையே மிஞ்சணும், என்னையும் விஞ்சி நடித்து காட்டணும். அப்படிப்பட்ட இளம் தலைமுறைகள்லாம் இப்போ இருக்காங்க. அவங்கள நம்ம வரவேற்கும் விதமாக சொல்லணுமே தவிர, அவங்க என்னை காட்டிலும் அதிகமாக நடிக்கணும்னு நான் ஆசைப்படணுமே தவிர, இவர் தான் எனக்கு அடுத்தவர் அப்படின்னு நான் அடையாளம் சொல்ல நான் விரும்பலை. அது தேவையில்லாதது. திறமைசாலிகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் வரலையா, இப்போ எல்லோரும் என்னைய போட்டுறீங்கல்ல, புகழ்றீங்கல்ல, அதே மாதிரி என்னை காட்டு நடித்து புகழ் பெற இன்னொருத்தர் வருவார், நம்ம அதைத்தான் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொன்ன பதில் எனக்கு அப்படியே இன்னும் காதில் இருக்குது. அடுத்து இப்போ வந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வந்து நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்கு. போர் தொடுப்போம், அழிச்சிருவோம், அணு ஆயுதங்களை வச்சு பயன்படுத்தி கூண்டோட நாசமாக்கிடுவோம் அப்படிங்கிற மிரட்டல் துணிகள்லாம் இருக்குது. இப்போ அந்த மிரட்டல் துணியெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் சிந்தூர் ஆப்ரேஷன், சிந்தூர் ஆப்ரேஷன் திலகம், நெற்றி திலகம், இரத்த திலகம்னு சொல்லுவோம்ல. நெற்றியில் பெண்களுக்கு வந்து சிந்தூர் சிவப்பு நிறத்தில் வைப்பாங்க. அந்த பொட்டு தான் அவங்களுக்கு ஒரு உயிர். அவங்க ஒரு உண்மையான இந்திய பெண் அப்படின்னு மணமான பெண்கள் தான் அதை அணிஞ்சுக்குவாங்க. அது மங்களகரமானது. அந்த பெயரில் ஒரு பெரிய சாகசம் பண்ணியிருக்கு நம்ம இந்திய இராணுவம். இதை மனசில் வச்சுக்கிட்டு, அதாவது மிந்தி வந்து அவசர நிலைமை அவசர பிரகடனம், எமர்ஜென்சி ஒன்று பிரகடனப்படுத்தியிருந்தாங்க தெரியுமா? சுதந்திரமாக எழுத முடியாது, அது பண்ண முடியாது, இதை பண்ண முடியாது, ஒரு எமர்ஜென்சி. அதுக்கு ஆதரவும் இருந்தது, எதிர்ப்பும் இருந்தது. இப்போ தமிழ் சினிமாவில் வந்து பலவிதமான இதெல்லாம் அரசியல் படங்கள்லாம் வருது, அரசியல்வாதிகளை பற்றியும் படங்கள் வருது. அவன் இப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன் தைரியமாக சொல்கிறாங்க, சுட்டி காட்டுறாங்க. ஆனால் இந்த அவசர நிலையை வந்து மையப்படுத்தி ஏதாவது படம் வந்திருக்கா? இல்லை. கமல் சார்கிட்ட கேட்டால் கமல் சார் சொல்கிறாரு, இது வர்த்தக சினிமா. இந்த வர்த்தக சினிமாவில் அதை எப்படி காட்ட முடியுமா? லகான் மாதிரி தான் நம்ம இந்திய பற்ற காட்ட முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. அப்புறம் அந்த கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்குல்ல, அந்த கேள்விகள் எல்லாம் இந்தியன் படத்தில் அந்த நாயகன் கேட்டான்ல, இந்தியன் படத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல, அதை மாதிரி தான் கேள்வி கேட்க முடியும். இந்த வர்த்தக சினிமாவில் அப்படியும் போக முடியாது, இப்படியும் போக முடியாது. ஒரு அளவுகோல் இருக்குது. இப்போ ஹேராமில் வந்து நான் தைரியமாக சில செய்திகளை சொல்லியிருந்தேன். காந்தி சுடப்பட்ட கதையை நான் சொல்லியிருந்தேன். அதையே இவங்களால ஏற்றுக்க முடியலையே, அதையே இவங்க தாங்க முடியலை. ஏற்றுக்க முடியலை இல்லை, தாங்க முடியலை, உண்மையை தாங்க முடியலை, கதறினாங்க.
எனக்கு அவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது ஏராமுக்க. இந்த நிலையில் எமர்ஜென்சியை பற்றி சொன்னேன்னா இவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற பதில் சொன்னார். அது எனக்கு சரியாகப்பட்டது. சரி, நாளை சந்திப்போம். நிறைய செய்திகளோடு நாளை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.